பஞ்சாபில் இருந்து 250க்கும் மேற்பட்ட விவசாய சங்கங்கள் டெல்லிக்கு பேரணியாக சென்று அதன் எல்லைப் பகுதிகளில் போராடி வருகிறார்கள். இதனால் டெல்லி காவல்துறை ஒரு மாதத்திற்கு தேசிய தலைநகர் முழுவதும் 144 தடை விதித்திருக்கிறார்கள். டெல்லி சலோ அணிவகுப்புக்கான முக்கிய கோரிக்கைகளில் ஒன்று குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு, அதாவது MSP சட்டப்பூர்வ உத்தரவாதம். கிசான் மஸ்தூர் மோர்ச்சா அதாவது KMM மற்றும் சம்யுக்த கிசான் மோர்ச்சா அதாவது அரசியல் சார்பற்ற ஆகியவற்றின் கீழ் விவசாயிகள் சங்கங்கள் பஞ்சாபில் இருந்து ஒருங்கிணைக்கப்பட்ட போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டதன் அடிப்படையில் இன்னைக்கு டெல்லியினுடைய எல்லைப் பகுதிகளில் அவங்க போராடி வராங்க. எதற்காக இந்த போராட்டங்கள் அப்படின்னா, 2 ஆண்டுகளுக்கு முன்பு விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை பிரதமருக்கு நினைவூட்டுவதற்காக இரு மன்றங்களும் டெல்லி சலோ அழைப்பு விடுத்திருந்தனர். விவசாயிகளுடைய கோரிக்கைகள் மற்றும் அதனுடைய தலைமை இரண்டிலும் 2020-21 ஆண்டுகால போராட்டத்தில் இருந்து இப்பொழுது 2024 எதிர்ப்பு மிகவும் வேறுபட்டிருக்கிறது. 2020-21 போராட்டத்தின் போது மத்திய அரசுடைய விவசாய சீர்திருத்த சட்டத்தை திரும்ப பெறுமாறு பல்வேறு போராட்டங்கள் நடத்தினர். அதில் விவசாயிகள் வெற்றியும் பெற்றனர். விவசாயிகளுடைய 12 அம்ச கோரிக்கைகள் அப்படிங்கிறது அனைத்து பயிர்களுக்கும் MSPயை உத்தரவாதப்படுத்துவதும் மற்றும் டாக்டர் MS சுவாமிநாதன் கமிஷன் அறிக்கையின்படி பயிர்களின் விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதுதான். மேலும் விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு முழு கடன் தள்ளுபடி, அதுக்கப்புறம் 2013 நிலம் கையகப்படுத்துதல் சட்டத்தை நடைமுறைப்படுத்துதல், கையகப்படுத்துவதற்கு முன் விவசாயிகளிடமிருந்து எழுத்துப்பூர்வமாக ஒப்புதல் பெற வேண்டும், அதுக்கப்புறம் கலெக்டர் விகிதத்தை விட 4 மடங்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதுதான். மேலும் விவசாயிகளுடைய கோரிக்கை என்னவென்றால், அக்டோபர் 2021 லக்கிம்பூர் கெரி கொலைகளின் குற்றவாளிகளுக்கு தண்டனை, உலக வர்த்தக அமைப்பில் இருந்து இந்தியா விலக வேண்டும் மற்றும் அனைத்து சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களையும் முடக்க வேண்டும், விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும், டெல்லி போராட்டத்தின் போது உயிரிழந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும், குடும்பத்தில் ஒருவருக்கு வேலைகள் கொடுக்க வேண்டும், மின்சார திருத்த மசோதா 2020 ரத்து செய்யப்பட வேண்டும். மேலும் MGNREGAயின் கீழ் ஆண்டுக்கு 100 நாட்களுக்கு பதிலாக 200 நாட்கள் வேலையும் தினசரி ஊதியமாக 700 ரூபாயும் கொடுக்கப்பட வேண்டும். மிளகாய் மற்றும் மஞ்சள் போன்ற மசாலா பொருட்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் விவசாயிகளுடைய கோரிக்கைகளாக இருக்கு. இந்தியாவில் குறைந்தபட்ச ஆதரவு விலை MSP என்றால் என்ன? MSPயின் பொருள். MSP என்பது இந்திய அரசாங்கத்தின் சந்தை தலையீட்டின் ஒரு வடிவமாக, அதாவது சட்டத்தால் செயல்படுத்த முடியாத ஒரு கொள்கை முடிவு. விவசாய உற்பத்தியாளர்களுக்கு மகத்தான உற்பத்தி ஆண்டுகளில் பண்ணை விலைகளில் ஏதேனும் வீழ்ச்சி ஏற்பட்டால் அதற்கு எதிராக காப்பீடு செய்யப்படுகிறது. இதுதான் MSP என்று அழைக்கப்படுகிறது. இதை அறிவித்தவர்கள் யார் அப்படின்னா, சில பயிர்களுக்கான விதைப்பு பருவத்தின் தொடக்கத்தில் விவசாய செலவுகள் மற்றும் விலைகளுக்கான ஆணையத்தின், அதாவது CACP பரிந்துரைகளின் அடிப்படையில் பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு, அதாவது இந்திய பிரதமர் தலைமையில் இவங்க தான் அறிவித்தார்கள். எம்எஸ்பியுடைய நோக்கங்கள் என்னவென்றால், எம்எஸ்பி என்பது விவசாயிகளின் விளைபொருள்களுக்கு அரசாங்கத்தின் உத்தரவாத விலை. எடுத்துக்காட்டாக, அதிகமாக உற்பத்தி காரணமாக சந்தையில் தேக்க நிலை ஏற்பட்டால் அறிவிக்கப்பட்ட குறைந்தபட்ச விலையில் விவசாயிகள் வழங்கும் முழு அளவையும் அரசு நிறுவனங்கள் வாங்கும். எம்எஸ்பியினுடைய பின்னணி என்னவென்றால், உணவு தானிய விலைக்குழு, அதாவது LK ஜாவின் கீழ் 1964 அமைக்கப்பட்டது. இவங்களுடைய பரிந்துரைகளின் அடிப்படையில் 1967ஆம் ஆண்டின் ஒரு கொள்கை முடிவாக எம்எஸ்பி நடைமுறைக்கு வந்தது. அதுக்கப்புறம் பயிர்களுக்கு எம்எஸ்பி நிர்ணயம் செய்வதற்காக அரசாங்கம் விவசாய விலை ஆணையத்தை அமைத்தார்கள். அதாவது இதை 1985 தான் CACP என மறு பெயரிட்டார்கள். அரசாங்கம் 22 கட்டாய பயிர்களுக்கு எம்எஸ்பி மற்றும் கரும்புக்கு நியாயமான மற்றும் லாபகரமான விலையை அறிவித்தார்கள். அதுக்கப்புறம் காரிஃப் பருவத்தில் 14 பயிர்கள், 4 ராஃபி பயிர்கள் மற்றும் 2 வணிக பயிர்கள் கட்டாய பயிர்களாக்கினார்கள். NSSO கணக்கெடுப்பின்படி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், 6%க்கு குறைவான இந்திய விவசாயிகள், அதாவது 9 கோடி விவசாய குடும்பங்கள் எம்எஸ்பிக்கு கீழே அவங்களுடைய கோதுமை அரிசியை விற்பதன் மூலமாக நேரடியாக பயனடைந்துள்ளார்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். மேலும் கொள்முதல்கள் ஒரு சில மாநிலங்களில் அதிகமாயிருக்குன்னு சொல்கிறாங்க. உதாரணமாக பஞ்சாப், ஹரியானா, மேற்கு ஊபி, சத்தீஸ்கர் மற்றும் தெலுங்கானாவில் நெல் கொள்முதல் அதிகமாகிருக்கு. பருத்தியை பார்த்தீங்கன்னா தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிராவில் அதிகமாகிருக்குன்னு சொல்கிறாங்க. MS சுவாமிநாதன் கமிஷன் பரிந்துரைகள்னு பார்த்தீங்கன்னா, எடையிடப்பட்ட சராசரி உற்பத்தி செலவை விட குறைந்தபட்சம் 50% MSP அதிகமாக இருக்க வேண்டும் என்பது தான் அவருடைய பரிந்துரையாக இருக்குது. எம்எஸ்பியை பொறுத்தளவுக்கு சட்டப்பூர்வ ஆதரவு இல்லை. அதனால் ஒரு விவசாயி எம்எஸ்பியை உரிமையாக கோர முடியாது. விவசாய செலவுகள் மற்றும் விலைகளுக்கான ஆணையத்தின், அதாவது CACP பரிந்துரைகளை கணக்கில் கொண்டு ஒவ்வொரு விதை பருவத்தின் தொடக்கத்திலும் பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு எம்எஸ்பியை அறிவிக்கிறது. குறைந்தபட்ச ஆதரவு விலையின் எம்எஸ்பியினுடைய நன்மைகள் என்னவென்றால், விலை நிலைத்தன்மை இருக்கும். விவசாய பொருட்களின் விலைகளை நிலைப்படுத்தவும், தீவிர ஏற்ற இறக்கங்களை தடுக்கவும் மற்றும் நுகர்வோருக்கு மலிவு விலையை உறுதி செய்யவும் எம்எஸ்பி உதவுகிறது. உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. குறைந்தபட்ச ஆதரவு விலை விவசாயிகளுக்கு அவர்களின் உற்பத்திக்கு நியாயமான விலையை வழங்குவதன் மூலமாக அவர்களின் விவசாய உற்பத்தியை அதிகரிக்கவும் ஊக்குவிக்கிறது.
மேலும் MSP உணவு பாதுகாப்புக்கு உதவுகிறது. முக்கிய பயிர்களை உற்பத்தி செய்ய விவசாயிகளை ஊக்குவிக்கிறது. இறக்குமதியை சார்ந்திருப்பதை குறைத்து உள்நாட்டு உணவு பாதுகாப்பை மேம்படுத்துவதன் மூலமாக நிலையான உணவு விநியோகத்தை MSP அளிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் MSP விவசாயிகளுக்கு அவர்களின் பயிர்களுக்கு உத்தரவாதமான குறைந்தபட்ச விலையை வழங்குகிறது. குறிப்பாக சந்தை ஏற்ற இறக்கத்தின் போது நிலையான மற்றும் கணிக்கக்கூடிய வருமானத்தை உறுதி செய்கிறது. இப்பொழுது விவசாயிகள் குறைந்த விலையை பெறுகிறார்கள். அதனால் MSPயை சட்டப்பூர்வமாக்க வேண்டும் என்ற கோரிக்கை விவசாயிகள் வைக்கிறார்கள். குறிப்பாக அரசாங்கம் பல்வேறு பயிர்களுக்கு MSPகளை அறிவித்த போதிலும் விவசாயிகள் பல சந்தை காரணிகளால் MSPக்கு குறைவான விலையில் தங்கள் பொருட்களை விற்கிறார்கள். MSPயை சட்டப்பூர்வமாக்குவது விவசாயிகளுக்கு அரசாங்கத்தால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட குறைந்தபட்ச விலையில் தங்கள் பயிர்களை விற்க சட்டப்பூர்வ உரிமை வழங்கும். மேலும் அரசாங்கம் பரந்த அளவிலான பயிர்களுக்கு MSPகளை அறிவிக்கும் அதே வேளையில் MSP விலையில் உண்மையான கொள்முதல் என்பது கோதுமை, அரிசி மற்றும் சில பருப்பு வகைகள் மற்றும் எண்ணெய் வித்துக்கள் போன்ற சில பொருள்களுக்கு மட்டுமே. இது அதிக எண்ணிக்கையிலான விவசாயிகளுக்கு MSP அடிப்படையிலான கொள்முதலின் பலன் இல்லாமல் வருமான ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் நிதி பாதுகாப்பின்மை வழிவகுக்கிறது. MSPயை சட்டப்பூர்வமாக்கினால் விவசாயிகள் தங்கள் விளைபொருள்களுக்கு குறைந்தபட்ச விலையை பெறுவதற்கும் சந்தை ஏற்ற இறக்கங்களிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்கும் அவர்களின் முதலீடு மற்றும் உழைப்புக்கு நியாயமான வருமானத்தை உறுதி செய்வதற்கும் உத்தரவாதம் அளிக்கும் வகையில் இருக்கும். MSP என்பது விவசாய விளைபொருள்களின் குறைந்தபட்ச விலையாக இருக்கும். இது விவசாயத்தை நிதி ரீதியாக நிலைநிறுத்துவதற்கும் அவசியமானதாக இருக்கு. இதுவும் கிடைக்காவிட்டால் விவசாயிகள் கடனில் தள்ளப்படுவார்கள். 2019ஆம் ஆண்டுக்கான தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையின்படி விவசாயியின் குடும்பத்தின் சராசரி கடன் சுமை அப்படிங்கிறது 1 லட்சத்திற்கு மேல் இருக்குது. மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளுக்கு 3.36 லட்சம் கோடி மானியம் அளித்தும் இதுவே நடந்திருக்கு. மார்ச் 31, 2014 அன்னைக்கு விவசாயிகள் மீதான மொத்த நிலுவைத் தொகை, அதாவது 9.64 லட்சம் கோடியிலிருந்து 2021 2022 23.44 லட்சம் கோடியாக அதிகரிச்சிருக்கு. எனவே குறைந்த அளவு MSP அதிகரிப்பாலும் அறிவிக்கப்பட்ட MSP கிடைக்காதனாலும் விவசாயிகள் மீதான கடன் சுமை அதிகமாயிருக்கு. விவசாயி தனது விளைபொருட்களை வாக்குறுதியளிக்கப்பட்ட MSPயை விட குறைவான விலையில் விற்க நேர்ந்தால் அது விவசாயிகளுக்கு அர்த்தமற்றதாகி விடுகிறது. எனவே MSPயின் சட்ட உத்தரவாதம் அவசியம் இங்கு தேவைப்படுகிறது. MSPயை சட்டப்பூர்வமாக்குவது மில்லியன் கணக்கான விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை ஆதரிக்க உதவுகிறது. குறிப்பாக சந்தை நிச்சயமற்ற தன்மையால் பாதிக்கப்படக்கூடிய சிறு மற்றும் விளிம்பு நிலை விவசாயிகள் இதில் பலனடைவார்கள். நாட்டின் மக்கள் தொகையில் சுமார் 50% மக்களின் வாழ்வாதாரம் விவசாயம் மற்றும் விவசாயம் தொடர்பான நடவடிக்கைகளாக இருந்து வருது. அதனால் MSP அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. MSPயை சட்டப்பூர்வமாக்குவது ரொம்ப தேவையான ஒன்றாகவும் இருக்குது.
கடுமையான வெப்பம், வெள்ளம், தீ, உறைபனி, பெரிய மழைப்பொழிவு முதலியவற்றால் விவசாயிகள் தங்கள் வருமானத்தை பற்றி நிச்சயமற்றவர்களாகவும் அச்சத்துடனும் இருக்கிறார்கள். அதனால் MSP விவசாயியை கடன் மற்றும் திவாலிலிருந்து காப்பாற்றுகிறது. எனவே இது சட்டப்பூர்வ உத்தரவாதத்துடன் பாதுகாக்கப்பட வேண்டும். இயற்கை பேரிடர்களும் சந்தை சக்திகளும் விவசாயிகளை பாதிக்கின்றன. பருவமழை மற்றும் விவசாயத்தின் சிக்கலை அதிகரிக்கிறது. வானிலை மற்றும் சந்தை சக்திகளின் தயவில் விவசாயிகளை அப்படியே விட்டுவிட முடியாது. MSPயை சட்டப்பூர்வமாக்குவது ஒரு பாதுகாப்பு வலையை வழங்குகிறது. சாதகமற்ற சந்தை நிலைமைகளின் போது விவசாயிகளுக்கு வருமான இழப்பு ஏற்படும் அபாயத்தை MSP குறைக்கிறது. நுகர்வோர் நலன்களை பாதுகாக்க மலிவான தானியங்களை வழங்குவதற்கான சுமை விவசாயி மட்டும் சுமக்க முடியாது. பெரும்பாலும் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை குறைந்த விலைக்கே விற்றாலும் நுகர்வோர் வந்து அதிக விலை கொடுத்து வாங்குகிறார்கள். இதற்கு இடைத்தரகர்கள் தான் காரணம். இதை கட்டுப்படுத்த வேண்டும். MSPயை சட்டப்பூர்வமாக்குவது விவசாயிகளுக்கு நேரடியாக உத்தரவாத விலையை வழங்குவதன் மூலமாக இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். MSPயை சட்டப்பூர்வமாக்குவது விலை நிலைத்தன்மை மற்றும் வருமான பாதுகாப்பை வழங்குவதன் மூலம் விவசாய உற்பத்தியில் முதலீடு செய்ய விவசாயிகளை ஊக்குவிக்கிறது. இது விவசாய வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது மற்றும் நாட்டின் ஒட்டுமொத்த உணவு பாதுகாப்பிற்கு பங்களிக்கிறது. MSPயை சட்டப்பூர்வமாக்குவது சுற்றுச்சூழலுக்கு உகந்த மற்றும் வளம் திறனுள்ள பயிர்களுக்கு விலை ஊக்கத்தை வழங்குவதன் மூலம் நிலையான விவசாய நடைமுறைகளை பின்பற்றுவதை ஊக்குவிக்கிறது. சாந்தகுமார் கமிட்டி 2015 6% விவசாயிகள் மட்டுமே ஆதரவு விலை திட்டத்தால் பயனடைந்தனர் என்று முடிவு செய்தது. 2019-20 மட்டும் பஞ்சாப், ஹரியானா மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய 3 மாநிலங்கள் கோதுமை கொள்முதலில் 85% பங்கை கொண்டுள்ளன. MSPயை சட்டப்பூர்வமாக்குவது விவசாயிகளுக்கு நேரடியாக உத்தரவாதமான சீரான விலையை வழங்குவதன் மூலம் இந்த பிரச்சனைகளை தீர்க்க உதவும். உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் பொருளாதார வளர்ச்சியை தூண்டுவதற்கும் இந்தியாவில் சமூக சமத்துவத்தை வளர்ப்பதற்கும் இந்தியாவில் உள்ள விவசாயிகளின் தேவைகளுக்கு முன்னுரிமை அளிப்பது அவசியமாகிறது. விவசாயத்தில் முதலீடு செய்வதன் மூலமும் விவசாயிகளின் நலனை உறுதி செய்வதன் மூலமும் இந்தியா தனது குடிமக்கள் அனைவருக்கும் மிகவும் நெகிழ்ச்சியான மற்றும் வளமான எதிர்காலத்தை உருவாக்க முடியும். இந்தியா மற்றும் உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம Supergvlog சேனலை டெய்லி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.